இஸ்ரேலினுடைய அரசாங்கம் இந்த பலஸ்தீனத்தின் மீதும் லெபனான் மீதும் போரை தொடங்குவதற்கு காரணமாக இருந்த ஹமாஸ் அமைப்பினுடைய தாக்குதல் நடைபெற்று இன்று அக்டோபர் ஏழாம் திகதியுடன் ஒரு வருடம் நிறைவடைகின்றது. இந்த நிறைவு நாளிலே, ஒரு வருடத்தை நிறைவு செய்கின்ற நாளிலே இஸ்ரேலிலே இந்த ஹமாஸ் போராளிகளாலே படுகொலை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கான அஞ்சலிகள் செலுத்தப்பட்டுள்ளதோடு அவர்களால் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்களுடைய விடுதலைக்காக அங்கே குரல் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே இந்த ஒரு வருடத்தை குறிக்கின்ற வகையிலே மிக தீவிரமான தாக்குதல்களை இஸ்ரேல் இந்த லெபனான் மற்றும் Gaza மீது நடத்தி இருக்கின்றது. அதேபோல் இஸ்ரேல் மீதும் ஹமாஸ் போராளிகள் காசாவிலிருந்து தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய போர் பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்த இந்த நாளிலே மத்திய கிழக்கிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன என்ற விடயம் தொடர்பாகத்தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளே போவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இந்த இஸ்ரேலினுடைய எல்லைக்குள்ளே ஹமாஸ் போராளிகள் மிக தீவிரமான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதோடு அவர்களுடைய ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலினுடைய எல்லைக்குள்ளே நுழைந்து பொதுமக்கள் மீது மிக மோசமான மிலேச்சத்தனமான ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலிலே சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டதோடு நூற்றுக்கணக்கானவர்கள் பிணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை தொடர்ந்தே இஸ்ரேல் பலஸ்தீனத்தின் மீது ஒரு பகிரங்கமான யுத்தத்தை ஆரம்பித்தது. இந்த போர் என்பது மிக தீவிரமானதாக அல்லது மிலேச்சத்தனமாக இடம்பெற்று பலஸ்தீனத்திலே நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல லட்சம் மக்கள் வந்து நிர்கதியாகி இருக்கக்கூடிய சூழலிலே ஒரு வருடத்தை எட்டுகின்ற இந்த நாளிலும் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதே போல இஸ்ரேல் இந்த ஹமாஸ் போராளிகளை இலக்கு வைத்து பலஸ்தீனத்திலே தொடங்கிய போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு கொண்டிருந்த இந்த ஹிஸ்புல்லா போராளிகள் மீதும் லெபனானை நோக்கி அவர்களை ஹிஸ்புல்லா போராளிகளை இலக்கு வைத்து யுத்தம் என்பது தொடங்கப்பட்டிருக்கின்றது இஸ்ரேலினாலே. இது ஒரு புறம் இருக்க ஈரானும் இந்த யுத்தத்திலே தலையிட்டது நீங்கள் அனைவருமே அறிந்து ஒன்று. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் ஒரு ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இந்த நிலைமையிலே ஒரு வருடத்தை நிறைவு செய்கின்ற இந்த நாளிலே இஸ்ரேலிலே இன்றைய நாளிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளதோடு இந்த ஹமாஸ் போராளிகளாலே மிலேச்சத்தனமாக பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டவர்களுடைய விடுதலைக்காக அங்கே குரல் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கையிலே இந்த ஒரு வருடத்தை நினைவு கூறும் வகையிலே இஸ்ரேல் பலஸ்தீனத்திலே குறிப்பாக Gaza மீதும் லெபனானிலே குறிப்பாக பெய்ரூட் மீதும் மிக தீவிரமான விமான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது.
விமான தாக்குதல்களை மட்டுமல்லாமல் மிக தீவிரமான தரைவழி தாக்குதலை இன்றைய நாளிலே நடத்தியிருக்கின்றது. குறிப்பாக இந்த இரண்டு ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் போராளிகளுடைய இலக்குகளை மையப்படுத்தி இந்த தாக்குதல் என்பது மிக தீவிரமாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல்களிலே மிக பெருமளவானவர்கள் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையிலே இந்த நாளிலே, அதாவது ஒரு வருடம் நிறைவடைகின்ற அக்டோபர் ஏழாம் தேதி இந்த நாளிலே இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லாக்கள் அல்லது ஹமாஸ் போராளிகள் வந்து தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சத்திலே வந்து ஏற்கனவே இஸ்ரேலிலே பாதுகாப்பு உசார் நிலையிலே இருந்த சமயம் ஈரானுடைய தாக்குதல் குறித்தும் அங்கே உசார் நிலையில் இருந்ததாக கூறப்படுகின்றது. எனினும் ஒரு வருடங்களை எட்டுகின்ற இந்த போர் நிலைமை இன்று வரை முடிவுக்கு கொண்டு வரப்படாத நிலைமையிலே தொடர்ச்சியாக மத்திய கிழக்கிலே இருமுனை யுத்தம் என்பது நடைபெற்று கொண்டிருப்பதோடு மறுபக்கம் இஸ்ரேல் ஈரான் மீது எப்போது பதில் தாக்குதலை நடத்தப் போகின்றது, அந்த பதில் தாக்குதலாலே ஏற்படக்கூடிய விளைவுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக அச்சங்கள் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஈரான் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல்களுக்கு நிச்சயமாக பதிலடி உண்டு என்று இஸ்ரேலினுடைய பிரதமர் நெத்தன்யாகு குறிப்பிட்டிருக்கின்ற நிலைமையிலே அந்த தாக்குதல் எப்போது நடத்தப்படும், எவ்வாறான தாக்குதலாக அமையும், அந்த தாக்குதலினுடைய விளைவுகள் மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய கூட்டு யுத்தத்தை உருவாக்கப் போகின்றதா போன்ற சில விடயங்கள் தொடர்ச்சியாக அச்ச நிலைமையை அல்லது பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தி கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் இன்றைய பதிவுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.